ஜெர்மன் பாடசாலைகளில் புலம்பெயர்ந்தோரின் குழந்தைகளுக்கு ஆதரவளிக்கும் போதுமான திட்டங்களை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை என பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் கல்வி இயக்குநர் தெரிவித்துள்ளார். பல குழந்தைகளுக்கு சரியான ஆரம்ப கல்வி மற்றும் பகல் நேர பராமரிப்பு மையத்தில் மொழி உதவி கிடைப்பதில்லை என அவர் கூறுகின்றார். அத்துடன் ஒரு வகுப்பில் உள்ள பல குழந்தைகள் ஜெர்மன் மொழியை சரியாக பேச முடியாமல் இருந்தால் அது ஆசிரியர்களுக்கும் சிரமத்தை அளிக்கும் என அவர் விளக்கம் அளித்துள்ளார். பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகள் பெரிய சவால்களை எதிர்கொள்வதால் அதிக ஆதரவும் பணமும் அவர்களுக்கு தேவை என்றும் அவர் கூறியுள்ளார். பாடசாலைகள் தொடர்பான ஜெர்மனியின் பலவீனமான தீர்மானங்களை இடம்பெயர்வு மட்டுமே காரணம் அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அமெரிக்கா, பெல்ஜியம் மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற பிற நாடுகளிலும் பல புலம்பெயர்ந்தோர் உள்ளனர். ஆனால் அவர்கள் கல்வியில் சிறப்பாக செயற்படுகின்றனர். இந்நிலையில் ஆரம்ப கல்வி, மொழி திறன்கள் மற்றும் நிதியுதவியை ஜெர்மன் கையாளும் முறையே பிரச்சினைக்கு காரணமாக இருப்பதாக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் கல்வி இயக்குநர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பாடசாலைகளில் புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு புதிய யோசனை தொடர்பில் விவாதிக்கப்பட்டது. சிலர் அதனை ஆதரிக்கும் அதேவேளை பலர் அதனை எதிர்க்கவும் செய்கின்றனர். பெல்ஜியத்தின் சில பகுதிகளில் செய்வது போல புலம்பெயர்ந்த பின்னணியை கொண்ட குழந்தைகளை பாடசாலைகள் முழுவதும் சமமாக இடமாற்றுவதே சிறந்த திட்டம் என கல்வி இயக்குநர் கூறுகிறார்.